அனு, ஒரு கப் காஃபி.
ஒழுங்கு மாதிரி தான் எந்தி வெளியே வந்துருங்க. நானே வந்தேன்னு வச்சுக்கோங்க, சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவேன்.
எதே சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்துவியா? சே செல்லம், என்ன இவ்ளோ கோவமா இருக்க? மாமா மேல என்ன காலையில இவ்ளோ கோவப்படுற? இந்த கோவம்லாம் ஆகாதுமா. ஆஹ் மாமா ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேன்னா மன்னிச்சிரு. அதுக்காண்டி சுடுதண்ணி எல்லாம் புடிச்சு மூஞ்சில ஊத்துனா நல்லாவா இருக்கும்? ஆ சொல்லு.
அமைதியா போயிருங்க சொல்லிட்டேன். என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. நான் இருக்க பக்கமே வந்துடக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா, நைட்டே சொல்லிட்டேன், செல்லம் வெள்ளம்லாம் என்கிட்ட வந்துடாதீங்கன்னு சொல்லி.
செல்லம்.
மறுபடியும் செல்லம் செல்லம் நிக்கிட்டு இருந்தீங்க, மண்டையெல்லாம் அடிச்சிருவேன்.
எது கட்டின புருஷனா அடிப்பியா?
ஆமாடா அடிப்பேன், என்ன பண்ணுவேன்?
இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு என்னடி பண்ண? இங்க பாரு, என்கிட்ட கோவப்பட்ட அதுக்கப்புறம் என் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் பாத்துக்கோ. ஆமா.
சரிங்க, அதோ வரேன்.
சென்ன பொசுக்குன்னு வரேன்னு சொல்லிட்டா அடிச்சிருவாளோ? ஷகு ஃபுல்லா முடிக்கும்.
ம் ஷகு ஷகு.
நான் தூங்கி பத்து நிமிஷம் ஆகுது. ஆஹ் நான் தூக்கத்துல இருக்கேன்.
ஓ, தூக்கத்துல இருக்கிறவங்க தான் காஃபி கேட்பாங்களா? சரி விடுங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு தரலாம்னு எடுத்துட்டு வந்தேன்.
சின்னது.
பெட்ஷீட்டை எடுங்க, நான் சொல்றேன்.
அனு, என்னடி காலையிலேயே சும்மா ஜம்முன்னு கிளம்பியிருக்க? பூ பொட்டு, அதுவும் இல்லாம சாரி, ஆஹ் புது சாரி மாதிரி இருக்கு. ஆரம் நெக்லஸ் வேற லெவல்ல இருக்க. சி போடி கள்ளி, செப்பம் பாரு, உனக்கு இதே நினப்பு தான்.
ஆ எது எனக்கா? மாப்பனே, கம்பி எங்க?
ஐயோ கடவுளே, யாராச்சும் என்னை காப்பாத்துங்க.
ஒழுங்கு மரியாதையா பெட்ஷீட்டை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
பெட்ஷீட்டை ரிமூவ் பண்றது கொஞ்சம் கஷ்டம். நான் வேணா அதுக்கு பதிலா வேற ஒண்ணு ரிமூவ் பண்ணவா?
சீ,
ஏய், ஆம், நான் எதுவும் தப்பா சொல்லல.
நீ எதை சொல்லியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதை இங்க பாருங்க.
எங்க பார்க்கணும்?
ஆ
ஆஹ் நீ தானே சொன்ன இங்க பாருன்னு, அதான் கேக்குறேன் எங்க பார்க்கணும்னு சொல்லி. சொன்னா தானே கரெக்டா பாக்கறதுக்கு வசதியா இருக்கும். நீ வேற மொத்தமா இழுத்து மூடிட்டு இருந்தா எங்க பாக்குறதா?
அதானே, கம்பி எங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆஹ் சரி சரி, ஆம், சொல்லு என்ன விஷயம்?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அனு.
ஆமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேல இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். இங்க இருக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல.
அனு என்னடி சென்னை விட்டுட்டு போயிருவியா? ஆஹ் நான் உன் செல்ல புருஷன்ல, நான் உன் தங்க புருஷன்ல, என்ன மாதிரி புருஷன் கிடைக்கும்னு கொடுத்து வச்சிருக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ம்
சாரு நீங்க ம் அதான் தெரிஞ்சிச்சு நேத்து நைட்டு குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு அத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். இருந்தும் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. ஆனா உங்களால திருத்தவே முடியாது.
நைட்டு நடந்தது இப்போ வரைக்கும் பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? சரி அதை விடு. நைட்டு கேட்டனே, அதுக்கு ரெடி பண்றதுக்காண்டியா இந்த கெட்டப்பு?
ஓ, மத்த நாள்லாம் நைட் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ நானா, நீ பொய் சொல்ற, எனக்கு ஞாபகமே இல்ல, நான் அப்படி பண்ணிருக்கவே மாட்டேன்னு சொல்லுவீங்க. இப்ப மட்டும் எப்படி உங்களுக்கு கரெக்டா தெரியுது? இப்ப ஃப்ராடு தனம் பண்றீங்களா நீ ஏமாத்திக்கிட்டு?
இல்ல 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 இல்ல, அது மட்டும் லைட்டா ஞாபகம் இருக்கு.
அதானே, அது மட்டும் இருக்கும் உங்களுக்கு, இருக்காம எப்படி பின்ன?
ஏன்டி இப்ப கோவப்பட்டுக்கிட்டே இருக்க? இப்ப என்ன சொல்லு, உண்மையாவே போறியா?
ம் இல்ல, சும்மா விளையாட்டுக்கு போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு தான் தெரியுமே ஷானு என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி. அதானே, ஷானுக்கு என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. அவ்வளவு பாசம் மாமா மேல. லவ் லவ் லவ்வோ லவ்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ பொய் சொல்லாதடி.
ஐயோ, உண்மையா தானே போறேன்.
அனு என்னடி மரியாதைலாம் குறையுது, யோங்கிற போடாங்கிற வாடாங்கிற, என்னடி?
பின்ன நீ பண்ற காரியத்துக்கு அவனை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? உண்மையா தான் போறேன். ஆமா, இதுக்கு மேல மரியாதை இன்னும் குறையும், பரவாயில்லையா?
பொய் சொல்ற.
சீ, குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க.
பின்ன ஷானு என்னை விட்டு போனா எனக்கு வருத்தமா இருக்காதா?
பாப்பா பாப்பா பாப்பா, ரொம்ப நடிப்பு.
நான் உன் செல்ல புருஷன்ல, நான் என்னைக்குடி உன்கிட்ட நடிச்சிருக்கேன்?
அம்மா,
அனு
ஓவர் சீன் வேண்டாம். நான் நடிக்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நீங்களும் நடிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆமா, எப்படி எப்படி அப்பாண்டமா போய் சொல்றீங்க? நேத்து என்ன சொல்லிட்டு போனீங்க? குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க. அதுக்கப்புறமா குடிச்சு தானே வீட்டுக்கு வந்தீங்க. அது நடிப்பு இல்லையா? அந்த ஆடி வரட்டும் இருக்கு.
என்னடி ஆதி அண்ணா ஆதி அண்ணான்னுவ, இப்ப பொசுக்குன்னு அவனுக்கும் மரியாதையே தரல.
குடிகார எவனா இருந்தாலும் அவனுக்கு மரியாதை தரணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆமா,
உம் சரி, நேற்று ஏதோ ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன்னா அதனால லைட்டா ஒரே ஒரு கட்டிங் மட்டும் போட்டேன். இனிமே குடிக்க மாட்டேன்.
ஐயோ அப்பா இதையே கேட்டு கேட்டு காதெல்லாம் புளிச்சு போச்சு. ஆமா, எப்பெல்லாம் குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் ஒரு காரணம். சரிங்க, அப்ப பொண்ணுங்க எங்களுக்கு என்ன குடிக்கிறதுக்கு காரணமே இருக்காதா? ம், நாங்கெல்லாம் ஹாப்பியாவே இல்லையா? நீங்க மட்டும் தான் ஹாப்பியா இருக்கீங்களா என்ன? அப்ப நாங்களும் ஹாப்பியா இருந்தோம்ல, அப்ப எங்களுக்கும்
அனு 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 ஆ, பொசுக்குன்னு அப்படி கேட்டுறாத அனு, அப்புறம் பாக்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்துவாங்க.
ம் கேட்கும் போதே நாராசமா இருக்குல்ல. அப்ப நீங்க அதை பண்ணிட்டு வரும்போது எங்களுக்கு மட்டும் என்ன இனிக்குமா?
சாரி, உண்மையாவே என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறியா?
அப்படியே மூஞ்சியை மாத்தி ஏமாத்த வேண்டியது நல்லா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப ஏன் இவ்ளோ மேக்கப் பண்ணி கிளம்பியிருக்க? எங்க போற?
அதான் சொன்னேன் எங்க அம்மா வீட்டுக்குன்னு.
அனு பாத்தியா?
ஐயோ, எங்க அம்மா வீட்டு பக்கத்துல அந்த மண்டபம் இருக்குல்ல, கேஆர் ஜுவல்லர்ஸ் பக்கத்துல, அது என்னது விகேஆர் மஹால், அங்க என் ஃப்ரெண்டோட மேரேஜ். அங்க போயிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிருவேன். என்னோட திங்ஸ் எல்லாம் அங்க இருக்கு, அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு. அதை தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
எது நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்? நீ தாண்டி அப்படி தப்பா புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்ன.
என்னமோ ஒண்ணு, இன்னைக்கு சொன்னது ஞாபகம் இருந்தா சரி, இனிமே குடிக்க மாட்டேன்னு சொல்லிருக்கீங்க.
எப்போ?
இப்போ
ஓ ஆ சரி சரி சரி.
என்னவோ இங்க பாருங்க, சின்ன ஒரு வாட்டி அவன் பேச்சுலர்ஸ் பார்ட்டி வைக்கிறான், இவன் பேச்சுலர்ஸ் பார்ட்டி வைக்கிறான்னு குடிக்க போனீங்களோ உங்க கால் உடைச்சிருவோம் பாத்துக்கோங்க. கால் இல்லாம கூட என் புருஷன் கூட எனக்கு வாழ்ந்துக்க தெரியும்.
அனு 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 ஆ, அந்த அளவுக்குலாம் ரொம்ப தவறான முடிவு எடுக்க வேண்டாம். எப்பமாச்சும் அக்கேஷனல்ல தானே குடிக்கிறேன், நான் என்ன அதை என்ன குடிக்கிறேன்னா?
அதே பழக்கமா ஆகும் ரகு, ப்ளீஸ்.
சரி ஓகே, மொத்தமா விட்டுறேன்னு சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன் விடுறதுக்கு. சரியா? கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணுவேன்.
சின்னமோ ஒண்ணு விட்டா சரிதான். சரி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
அப்ப என்கிட்ட ஏன் சொல்லல? நானும் வந்திருப்பேன்ல.
மணி பதினொன்னு.
என்ன பதினொன்னா இருந்தா புருஷனை கூட்டிட்டு போக கூடாதுன்னு எதனா ரூல்ஸ் போட்டிருக்காங்களா என்ன?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்களுக்கு ஒன்றரை மணிக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்த சொன்னீங்க நேத்து. ஞாபகம் இருக்கா இல்லையா சாருக்கு? நான் போயிட்டு வர்றதுக்கு த்ரீ ஓ கிளாக் மேல ஆகும்.
ஐயோ அனு, ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்.
ம் அதுக்காண்டி தான் எழுப்புனேன். என் வேலை முடிஞ்சிட்டு உங்களை எழுப்பி விட வேண்டியதுதான் என் வேலை. இனிமே நீங்க படுத்து தூங்குறதும் தூங்காம இருக்கிறதும் உங்களுடைய பொறுப்புப்பா. நான் கிளம்புறேன். அவளுக்கு மேரேஜ் சொன்னது நைன் ஓ கிளாக், நான் போறது லெவன் ஓ கிளாக். உங்களுக்கு வந்து இவ்வளவு நேரம் இருந்து நேரம் ஆனதுதான் மிச்சம்.
ஏய் பொய் சொல்லாத.
ஆ நான் ஏன் போய் சொல்லணும்? உண்மையதான்.
ஏய் ஏய் அத நீ ஒன்பது மணிக்கே என்ன எழுப்பிட்டு போயிருக்கலாமே. நீ கிளம்புறதுக்கு நேரம் ஆயிட்டு அதனால பழைய தூக்கி என் மேல போடுற அதானே?
என்ன சொன்னீங்க?
ஆ இல்ல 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 என் மேலதான் தப்பு.
ம் சரி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். ஆ நான் இருக்க ஞாபகத்துல அப்படிங்க வந்துடாதீங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிருவேன். நீங்க மதிய சாப்பாடு அங்க ஹாஸ்பிட்டல் கேன்டீன்லயே சாப்பிட்டுக்கோங்க.
ஆ சரி ஓகே.
ம் சரி கிளம்புறேன். ஆ ரேஷ்மாக்காவும் உங்களை சீக்கிரமா வர சொன்னாங்க. ஆ, சீக்கிரமா கிளம்புவீங்களா?
அவ எப்போ வந்தா?
அவங்க இப்போ தான் வந்தாங்க. ஹாஃப் அன் ஹவர் டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். வந்துட்டு போயிட்டாங்க அவங்க. ரோஷனை கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஓ சரி, நான் கிளம்பி இப்போ போறேன். ம் பார்த்து போ. நான் வேணா டிரைவரை வர சொல்லட்டுமா? டிரைவர் பிக்கப் பண்ணி போறேன்.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் எப்பவுமே போற இடம் தானே, நான் அதெல்லாம் போய்க்குவேன். ஞாபகமா இங்க வராதீங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். சரியா?
சரி, நைட்டு வந்துருவ தானே?
ம் தெரியல, பாப்போம்.
அனு, இந்த ரூம்ல தனியா இருக்க முடியாது அனு.
ம் இருக்க முடியாதுன்னா நேத்து நைட் எப்படி தனியா இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க.
ஆ என்னடி சொல்லிட்டு போற? ஏய் அப்ப நேத்து நைட்டு ஒண்ணுமே நடக்கலையா? ஆ அப்ப கனவா இல்ல? அடி பாவி நில்லுடி. மவள தப்புச்சா ஓடுற. இன்னைக்கு நைட்டு இருக்குடி.
எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எனக்காண்டி பண்றேன் எனக்காண்டி பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் தான் எல்லாரும் இப்படி பண்றாங்களோ? ஏன் சொன்னாதான் என்ன எல்லாருக்கும்? இப்ப என்ன பண்ணிட போறாங்களா எல்லாரும்? அப்படியெல்லாம் ஒன்றும் யாரும் தப்பெல்லாம் நினைச்சிட மாட்டாங்க. ஜஸ்ட் கூப்பிட்டு வளகாப்பு மட்டும் வளையல் மட்டும் போடலாம். ஏன் இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க? ரகு ரேஷ்மா ரெண்டு பேருமே கோவப்படுவாங்க நான் சொல்லலன்னு தெரிஞ்சா. எனக்கு நல்லா தெரியும். ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட என் கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த நேரத்துல இந்த விஷயத்த, அதுவும் இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சா நினைச்சா கண்டிப்பா கோவப்படுவாங்க. இவங்க யாருக்கும் அதை பத்தி கவலையும் இல்ல, கொஞ்சம் கூட அக்கறையும் இல்ல. கேட்டா நான் பிடிவாதம் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு? எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிடுங்கன்னு சொல்றேன். இதுல என்ன தப்பு?
பிரியா
உள்ளதா இருக்கேன்.
கிளம்பிட்டியா?
ஆஹ் அது இல்ல.
ஐயோ கடவுளே, இவகிட்ட பேசுறது டோட்டலி வேஸ்ட்.
என்ன நீங்க மட்டும் வந்துட்டு அப்படியே திரும்பி போறீங்க? என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை, பேசவே இல்லை.
பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல.
ஏன் இவ்வளவு கோபம்?
ஏன் கோவப்படுறேன்னு உனக்கு தெரியாதா? இன்னும் ஒரு மணி நேரத்துல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாரையும் சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா? ம் நல்ல நேரம் பன்னெண்டு டு ஒன்றரை மணி வரைக்கும் தானே சொல்லியிருக்காங்க. சொல்லுடி, உங்ககிட்ட தான் கேக்குறேன். மணி இப்ப என்ன ஆகுது? பதினொன்னு. இன்னும் ஒரு மணி நேரம் கூட இல்ல. என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா நீ? ஹம் அதான் சொல்றேன், உன்கிட்ட பேசுறது டோட்டலி வேஸ்ட். தான் பிடிச்ச முயலுக்கு சில நாலு காலுன்னு சொன்னா நீ மட்டும் மூணு காலுன்னு சொல்லி பிடிவாதமா நிப்ப. பிடிவாதக்காரர்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. அதான் இந்த ஏற்பாடெல்லாம் முட்டாள்தனமா எங்க அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரு. அவங்க கிட்ட போய் சொன்னா வச்சோம் இந்த ஏற்பாடு அப்படியே நிறுத்திடுவாங்க. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறதை விட இப்படி என் மருமவளுக்கு இதுல விருப்பம் இல்லையான்னு சொல்லி இப்பமே இதை நிறுத்துறதுதான் நல்லது. அவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நீ வராம இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உன்கிட்ட கெஞ்சுறது இதுக்கு மேல வேஸ்ட்.
இப்ப என்ன நடந்துச்சுன்னு இவ்வளவு கோவப்படுறீங்க? நான் தான் உங்ககிட்ட கோவப்படணும், நீங்க இல்ல.
உன்ன அடிக்கலாம் கைய கூட ஓங்கல, சும்மா வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்தேன், அதுக்கே ஆணு கத்துற. ம் இங்க பாரு, ஒரு அளவுக்கு தான் பொறுமைன்றது கூட. நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. உன்கிட்ட பேசி வேஸ்ட். இந்த ஏற்பாடை பண்ண என் அம்மா கிட்ட போய் சொல்றேன், அவளுக்கு துளி கூட விருப்பம் இல்லையா, இந்த ஏற்பாடை அப்படியே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ உன்னை நான் என்ன சொல்லிட்டேன்னு அழுதுகிட்டு இருக்கேன். நீ பண்றதுக்கெல்லாம் நான் தான் அழுகணும் ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு. ஆனா நீ பண்ற பாரு, அப்பமே சொன்னேன் சரி அவங்கள மட்டுமாச்சும் கூப்பிடுவோன்னு சொல்லி, நீ தான் அதெல்லாம் வேண்டாம்னு சொன்னேன். இப்ப என்னன்னா கிளம்பாம உட்காந்துக்கிட்டு இருக்க. சில நேரம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சாரியாச்சும் மாத்திருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னன்னா அதே ஹேர் ஸ்டைலோட அதே புடவையோட நேத்து நைட்டு எப்படி பார்த்தனோ அப்படியே தான் உட்காந்துக்கிட்டு இருக்க. சில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நானே கிளம்பி வந்துட்டேன்.
கிளம்புறேன்.
எப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா
இல்ல இப்பதான்.
நீ ஒன்னும் கிளம்பி கிழிக்க தேவையில்ல.
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க?
ஏன் கோவப்படுறேன்னு உனக்கு தெரியாது? ம் சின்ன பாரு, உன்கிட்ட பொறுமையா பேசியும் பார்த்துட்டேன், கெஞ்சியும் பேத்துட்டேன். இதுக்கப்புறமா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பிரியா. எனக்கு ஒரு சைடு ஆஃபீஸ் ப்ரெஷர், ஒரு சைடு ஃபேமிலி ப்ரெஷர், என்னால மேனேஜ் பண்ணவே முடியல. ஓப்பனா சொல்லணும்னா எனக்கு என் மைண்ட் ஃபுல்லாவே என்கிட்ட இல்ல. என்னென்னமோ தாட்ஸ் எல்லாம் தோணுது. ஆனா உனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் இல்ல. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ சொன்னது நடக்கணும், நடக்கலைன்னா இப்படி உட்காந்து ஒப்பாரி வைப்பேன் அப்படிதானே? வெளியே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சாரி கூட மாட்டாம உட்காந்துக்கிட்டு இருக்க?
கத்தாதீங்க.
சிங்க பாரு, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிரு, இப்பவுமே எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அசிங்கப்படுத்திடாதீங்களே. அதானே நீ எப்படி வாய் திறந்து சொல்லுவேன்? நானே போய் சொல்றேன்.
இல்ல இல்ல வேண்டாம், நான் கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, அதான் ஏதோ ஒரு யோசனையில உட்காந்துட்டு இருந்துட்டேன். நான் இதோ கிளம்புறேன், நீங்க கோவப்படாதீங்க ப்ளீஸ்.
உனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல பிரியா. உன்கிட்ட கெஞ்சுனா நீ மிஞ்சுற, மிஞ்சுனா வந்து கெஞ்சுற. நீ என்னதான் ரகத்துல சேர்ந்தவனே என்னால புரிஞ்சுக்க முடியல. ஷாண்டி இப்படி பண்ற?
சாரி.
எனக்கு மட்டும் என்ன ஆசையா உன்கிட்ட கோவப்படணும்னு சொல்லி? ஷாண்டி இப்படி பண்ற? நீயும் பிரெக்னண்டா இருக்கும்போது உன்னை நல்லா பாத்துக்கணும்னு சொல்லி என்னால முடிஞ்ச அளவுக்கு இல்ல முடியாத அளவுக்கு வரைக்கும் என்னால எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போக முடியும் அந்த அளவுக்கு உன்னை நல்லா பாத்துக்க தான் செய்கிறேன். என் தகுதிக்கு மீறியும் உனக்கு எல்லாத்தையும் பண்ணதான் செய்யறேன். ஏன் உன்கிட்ட கூட நான் சொல்லக்கூடாதா நான் எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, நான் இதெல்லாம் உனக்காண்டி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி? அதெல்லாம் சொன்னா சொல்லி காட்டுறியான்னு கேக்குற. அப்படின்னா யார்கிட்ட தான் இதெல்லாம் போய் ஷேர் பண்றது? உன்கிட்ட கொஞ்ச நேரம் கூட என்னால மனசு விட்டு பேச முடியல. என் மனசுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. நீ ஈஸியா உட்காந்து அழுதுட்ட. எனக்கு தொண்டை வரைக்கும் துக்கம் அடைக்குது. ஆனாலும் என்னால உட்காந்து அழுக முடியல முன்னாடி. நான் எங்க அழுதா நீயும் உடஞ்சிருவியோன்னு சொல்லி பயமா இருக்குடி. ஏன்டி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சரி நான் உட்காந்து அழுதாதான் உனக்கு புரியுமா? உன்கிட்ட தானே கேக்குறேன்.
சாரி, நான் கிளம்புறேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல கிளம்பிடுவேன். நீங்க கோவப்படாதீங்க. இனிமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். சாரி, விளையாட்டுத்தனமா பண்ண மாட்டேன். ரகு ரேஷ்மா கிட்ட சொல்லலைன்னா அவங்க வருத்தப்படுவாங்களே நினைச்சேன். சாரிங்க.
உன் மாமா பசங்க வருத்தப்படுவாங்கன்னு நீ யோசிச்சல்ல. ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருக்குமே, அவனோட சுச்சுவேஷன் அவனோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்கல. சிவன் வருத்தப்படுவானா, என்ன பண்ணுவான், எப்படி சமாளிப்பான்னு கொஞ்சம் கூட நீ நினைச்சு பார்க்கல. ம் முன்னாதானே கேக்குறேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீ ஏன் பொண்டாட்டின்னு நினைச்சேன். ஆனா உனக்கு நான் புருஷனா கூட கொஞ்சம் கூட தோணலைன்னு நினைக்கிறேன். அதான் என்னை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் இல்ல, எதுவும் இல்ல. கிளம்பி வர்றதும் வராம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம். அதிகபட்சம் அரை மணி நேரம் பார்ப்பேன். நீ கிளம்பவே இல்லைன்னா நானே எல்லாரையும் சொல்லி அனுப்பி விட்டுறேன். எனக்கு இந்த இது உள்ள விருப்பம் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாத. உன் பேரை சொல்ல மாட்டேன்.
எங்க சாரிங்க.
சாரிலாம் வேண்டாம். உனக்கு தோணுச்சுன்னா கிளம்பு, இல்லைன்னா கிளம்பாத.
முத்துமாரி.
ஆ இதோ வரமா, அழுகாத கண்ணத்தோட. நானும் உன்கிட்ட கோபப்பட்டதுக்கு சாரி. நான் போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல வரேன். ம் கிளம்பணும்னா கிளம்பு, இல்லைன்னா வேண்டாம். நான் உன்னை கம்பல் பண்ணல, தெரியாம கோவப்பட்டேன். ஏதோ ஒரு கோவத்துல உன்கிட்ட கத்திட்டேன். அழுகாத, கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ்.
இல்ல, நீங்க சொன்னது கரெக்ட் தான். ரேஷ்மா கஷ்டப்படுவா, ரகு வருத்தப்படுவான்னு நினைச்சேன். ஆனா கட்டின புருஷனை பத்தி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நான் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறதுனால உங்களுக்கு தான் கஷ்டம். ஏற்கனவே எனக்காண்டி வீடெல்லாம் பார்த்து அங்க அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு போய் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வண்டி இல்லைன்னு சொல்லி ரகு சொன்னதுக்கு காரையும் அரேஞ்ச் பண்ணீங்க லோன் போட்டு. எனக்காண்டி உங்க தகுதிக்கு மீறி உங்க சக்திக்கு மீறி என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணதான் செய்றீங்க. நான் தான் புரிஞ்சுக்காம ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி பண்றேன். மன்னிச்சிருங்க, சாரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி, தெரியாம கோவத்துல எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டேன். நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. ம்
ஐயா முத்துமாரி.
ஆ இதோ வரமா. சரி கிளம்பு, நான் போயிட்டு வரேன்.
ம்.
<laughs> அக்கா, ஐயோ அக்கா, ஆதி உங்க தம்பி வந்திருக்காங்கக்கா. நீங்க என்னன்னா கண்டுக்கிட்டோம் கண்டுக்காத மாதிரியும் அப்படியே அமைதியா நீங்க பாட்டுன்னு இருக்கீங்க. அக்கா அக்கா உங்களதான்.
யார் நீ?
ஐயோ அக்கா, நீங்க ஃபைல் பாக்குறதுல என்ன மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா நான் தான் ஆதி உங்க தம்பி.
ஆதின்ல எனக்கு எவனையும் தெரியாது.
ஓ, ஃபைல் பாக்குறேன்னு சொல்லிட்டு மாமா போட்டோவை ஃபைல்ல வச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? <laughs> இது ஒரு ஃப்ளோல வந்துட்டுக்கா, சாரி தெரியாம சொல்லிட்டேன்.
இனிமே தெரிஞ்சு பேசுறது கூட வாய் இல்லாத அளவுக்கு ஒட்ட தச்சிருவோம் பத்துக்கோ, பிளாஸ்டர் போட்டு. ஆமா,
ஐயோ யாவாயா அக்கா, வாய் இல்லாம நான் நல்லா இருக்க மாட்டேனே. எனக்கு வேற இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல கல்யாணம்க்கா. என்னக்கா?
அப்போ வாய் வேணும்னா வாயை மூடிக்கிட்டு நிக்கணும். தேவையில்லாம இந்த மாமா மச்சான்ற உறவுலாம் வேண்டாம், புரிஞ்சுச்சா? வாயா அமைதியா போய் இரு, செம கோவத்துல இருக்கேன்.
ஆ சரி விடுங்க. சரி, மாமா என்ன சொன்னாரு? மாமா வந்துட்டாரு ஹாஸ்பிட்டலுக்கு. காலையில எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாருக்கா, ரேஷ்மாக்கு என்ன ஷிஃப்ட், நான் வேணா அதே ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிக்குவான்னு சொல்லி. அதான் நான் சொன்னேன், ஐயோ சார், அட்மின்க்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும்னா அது ரேஷ்மா மேம் தான் முடிவு எடுக்கணும். அப்போ ரேஷ்மா அக்கா கிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அவர் அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா? காலையில வந்துட்டாராக்கா? உங்களை வந்து பார்த்தாரா? ம் அது இவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்களோ?
யாரு? நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். செம்மஞ்ச பார்த்தா உனக்கு அப்படியேடா தெரியுது?
ஆமாக்கா, அப்படி கண்ணுல செவந்து போயிருக்கே மாமா பார்த்ததுல.
ஆமா, உன் கூட ஒருத்தன் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பானே, அவன் எங்க? சார் இன்னும் வரலையோ?
என்னக்கா நம்ம உங்க போய் தப்பா பேசுறீங்க? மச்சான் கரெக்ட் டைமுக்கு டான் வந்துருவான். அவனுக்கு ஒன்றரை மணிக்கு மீட்டிங்ல, அதான் பதினொன்றரை மணிக்கு கரெக்டா வந்துட்டானே.
சரி, எங்க அவன்?
அதான் சொன்னேனேக்கா, வந்துட்டான். இப்பதான் அட்மின் சைட்ல போயிட்டு சிக்னேச்சர் போட போயிருக்கான். என்ட்ரி போட்டுட்டு வருவான் லாகின்க்கு.
வரட்டும் வரட்டும், ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு.
என்ன விஷயம்க்கா? மாமாவை பத்தியா?
டே ஆதி,
அக்கா ஏன்க்கா கோவப்படுறீங்க?
ம் நீங்க ரெண்டு பேரும் பண்ண வேலைக்கு உங்க ரெண்டு பேரும் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க.
ரெண்டு பேரா? மச்சான் எப்பட வந்த? அதான் வந்ததும் வராமையே அவளை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கியே. அப்பமே வந்துட்டேன், என்னெல்லாம் பேசுறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. டேய் ஏன்டா வந்த உடனே அவளை போட்டு டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ அப்படியே நல்லவன் மாதிரி நடிக்காத. அவன் கூட என்ன டென்ஷன் மட்டும் தான் பண்ணுவான். ஆனா நீ டென்ஷனும் சேர்த்து எனக்கு ப்ரெஷர் எல்லாத்தையும் சேர்த்து ஏத்தி விடுவ ஊசி போட்டு.
ரேஷ்மா நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? நேத்து என்னென்ன பண்ண நீ? ஆ
அக்கா அதெல்லாம் ஃபன்னுக்கா.
என்னது ஃபன்னா? உன் ஃபன்ல தீய வைக்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் மாமா மச்சான்னு சொல்லிட்டு விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டென்ஷன் ஆயிருவேன். அதுக்கப்புறம் கண்டிப்பா நான் ஹாஸ்பிட்டலுக்கும் வர மாட்டேன். உங்க ரெண்டு பேரும் மூஞ்சில முழிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ சும்மா சும்மா வந்து ஒரு அளவுக்கு தான் மரியாதை. ரொம்பலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோ தான் சொல்லிட்டேன். விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? இல்ல என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்க ரெண்டு பேருக்கும்? உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஏன் அந்த ஆளு உனக்கு பிடிக்கலையா?
பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அந்த ஆள்லாம் சொல்ற? கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு.
ஓ மாமான்னு சொல்லக்கூடாதா, அந்த ஆளுன்னு சொல்லக்கூடாதா, ஆனா மரியாதை மட்டும் கொடுக்கணுமா, அப்படிதானக்கா? ம் இதுக்கு அர்த்தம் என்னதுக்கா? சரி எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லி கொடுங்க ப்ளீஸ். ம் ம் ம்
இன்னொரு வாட்டி இழிச்சேன்னு வச்சுக்கேன் அந்த வாயை உடைச்சிருவேன்.
என்னக்கா?
ம் நொன்னக்கா ஆளை பாரு ஆளை. டேய், ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து பேசுன்னு சொன்னது ஒரு தப்பா?
அது தப்பு இல்ல. ஆனா நான் ஆக்சுவலா சரி ஓகே, அவர் மோஸ்ட்லி அந்த ஆளுன்னு சொல்ற மாட்டேன், ஏதோ ஒரு ஃப்ளோல வந்துட்டு என்னுடைய தப்பு தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஆளுன்னு சொன்ன உடனே நீ எதுக்கு உடனே மாமாவை நினைச்ச?
என்னது மாமாவா? ரகு வேண்டாம்.
சாரி சாரி, நேத்து வைப்லயே இருந்த உடனே மாமா மாமான்னு வருது, மாத்திக்கிறேன். ஆ டாபிக் அது இல்ல. நான் அந்த ஆளுன்னு சொன்ன உடனே நீ எதுக்கு அந்த ஆளுன்னு தான் நினைச்சு நீ உடனே கோவப்படுற? நான் வேற யார கூட சொல்லிருக்கலாமே.
ரகு விளையாடாத.
இங்க பாரு, உன் மனசுல அவர் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க ரெண்டு பேரும் உன்கிட்ட விளையாட ஆரம்பிச்சோம். அப்கோர்ஸ் அது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல, சும்மா கிண்டலுக்கு பண்ண. ஏன் நீயும் பிரியாவும் சேர்ந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் நைட் அப்போ மச்சான் ஃபர்ஸ்ட் நைட்லயா? சி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, அமைதியா இரு. ஆ அப்போ சரி நீ கண்டினியூ பண்ணு. ஃபர்ஸ்ட் நைட் அப்போ அன்னைக்கு நைட்டு எப்படி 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 ஆ ரோஷனை என் கூட தூங்க வைக்க அனுப்புற அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளவு பிளான் பண்ணீங்க. ம் அதெல்லாம் எப்படி ஃபன்னோ அதே மாதிரி இதுவும் ஃபன்னு தான். இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசு.
அது வேற இது வேற ரகு. அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிட்டு ஜஸ்ட் சும்மா கிண்டலுக்கு நானும் அவ்வளோ சேர்ந்து விளையாடணும். ஆனா இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது அப்படி இல்லை. அது எப்படி சொல்றது உனக்கு, எனக்கே தெரியல ரகு. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து, அஃப்கோர்ஸ் அது என்னோட முடிவு இல்லை, நீங்க எல்லாருமே சொன்னதுனால தான் நான் கல்யாணம் பண்ணேன், அது உனக்கே தெரியும். வீட்டில் எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணதுனால தான். என்னோட உண்மையான லட்சியம் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிட்டு தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்து ரன் பண்ணணும், யாரோட உதவியும் இல்லாம. அதுதான் என்னுடைய பெரிய ட்ரீமாவே இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல பாட்டி சொன்னதை கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவனை நம்பி போய் என் லைஃபையே தொலைச்சிட்டேன். சரியா? ம் அதே மாதிரி மறுபடியும் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு ரகு. நான் யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். நீங்க அதுக்குள்ள ரெண்டு பேரும் அக்கா மாமா அப்படின்னு என்னென்னமோ சேர்த்து வச்சு பேசுறீங்க. அது நல்லா இல்லை ரகு. உனக்கு புரியுதா இல்லையா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு வேணாலும் கிண்டல் பண்ணி விளையாடுங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு உரிமை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போ அது நல்லா இருக்காது. இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கணுமா வேண்டாமான்னு கூட நான் முடிவு பண்ணலை இன்னும். அதுக்குள்ள ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி எனக்கு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடா. சின்னொன்னு நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட, எனக்கு உறுத்தலா இருக்கு, மனசுல உறுத்தலா இருக்குன்னு சொல்லி. அது இந்த விஷயம்தான். எங்க எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் மாதிரி செகண்ட் மேரேஜ் ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அஃப்கோர்ஸ் நான் ஆசைப்படுறேன் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் ஆனா கொஞ்சம் பொறுமையா இருந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது. எனக்கு தோணுதை நான் பண்றேன். யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க இதோட.
என்னடி இவ்வளோ சீரியஸா பேசுற?
ரகு, இது என்னுடைய லைஃப் ரகு. சீரியஸா இல்லாம எப்படிடா இருக்க சொல்ற? விளையாட்டுத்தனமாவே இருக்க சொல்ற? என்னை நம்பி ரோஷன் வேற இருக்கான். இப்ப நான் ஒரு முடிவு எடுக்க போறேன்னா அது என்ன மட்டும் அஃபெக்ட் பண்ண எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா என் குழந்தையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணும். சின்னதா முடிக்காத மேரேஜ்ல இருந்து அவன் வந்திருந்தாலும் அவன் என்னோட குழந்தை, என் ரத்தத்துல இருந்து வந்தவன். அவனுக்கான எல்லா விஷயத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல இப்ப நான் இருக்கேன். நீ, அப்பா, அம்மா, பாட்டி எல்லாருமே இருக்கீங்க, பார்த்துப்பீங்க தான். ஆனா உங்க எல்லாரும் விடிய பொறுப்பும் அக்கறையும் எனக்கு அதிகமா இருக்கு. அதை நான் தான் அவன்கிட்ட இருந்து நான் தான் தரணும் ரகு. அது உனக்கு அவனுக்கு கொஞ்சம் ரெண்டு பேரும் என்னை யோசிச்சு முடிவெடுக்க விடுங்க ப்ளீஸ். இனிமே ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரிலாம் பேச்சு வேண்டாம். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்காக இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதை நான் கேட்க கூட மாட்டேன்.
ரேஷ்மா, சாரி.
போங்க, போய் ரெண்டு பேரும் வேலையை பாருங்க. மணி ஒரு மணி ஆயிட்டு. உனக்கு ஒன்றரை மணிக்கு மீட்டிங்கில் போ. நீ போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணு. இதை பற்றி யோசிக்காத. நீ போயிட்டு பேஷண்ட்டை பாரு, போ.
சாரிக்கா.
It's okay, போங்க.
ம்.